எங்கள் திராவிட பொன்னாடே கலை வாழும்.
பெரியாருடைய அரசியல் முழுக்க முழுக்க பார்ப்பனிய எதிர்ப்பு, பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு. அதனால்தான் திராவிடம்ங்கிற சொல்லாடலே வருது. திராவிடத்தை பெரியார் கண்டுபிடிக்கல. திராவிடம்ங்கிற சொல்லு வந்து பண்டிதர் அயோத்திதாசரால தான் இங்க முழக்கத்துக்கே வருது. அவர் தான் திராவிடம்ங்கிற சொல்ல முதல்ல கையாளுறாரு. அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பயன்படுத்திருக்கலாம். ஆனா ஆரியத்திற்கு எதிரான ஒரு சொல்லாடலா திராவிடத்தை கையாண்டவர் பண்டிதர் அயோத்திதாசர். அப்படி துணிச்சல் இருந்தா நீங்க பண்டிதர் அயோத்திதாசர் விமர்சனம் பண்ணுங்க. திராவிடத்தை அவர் தான் முதல்ல அறிமுகப்படுத்தினாரு. ஆதி திராவிடங்கிற சொல்ல பண்டிதர் இவர் ரெட்டமலை சீனிவாசன் அறிமுகப்படுத்தினாரு. ரெவரண்ட் ஜான் ரத்தினம் திராவிடர் கழகங்கிற பேர்ல ஒரு அமைப்பு உருவாக்கினார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்ல, எண்பத்தி ரெண்டோ எண்பத்தி மூணோ. அவர் இந்த அமைப்பை உருவாக்கும் போது பெரியாருக்கு மூணு வயசு நாலு வயசு. திராவிடர் கழகங்கிற பேர்ல ஒரு அமைப்பு உருவாக்கினாரு. அப்ப அவங்க எல்லாம் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருந்தாங்களா? அன்னைக்கு மதராஸ் மாகாணத்துல எல்லா மொழியும் பேசக்கூடியவங்களா இருந்தாங்க. அந்த காலத்துல நாம பிறந்திருந்தாலும் அப்படிதான் இயக்கத்தை உருவாக்கி இருப்போம்.
பல ராஜாக்களை பார்த்தாச்சுடா. இவ.